இன்றைய டிவோஷன் கனிவான வார்த்தை. வசனம் நீதிமொழிகள் 15:23. ஆஸ்திரேலியால சிட்னி அப்படின்னு ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்துல ஹார்பரை ஒட்டி ஒரு உயர்ந்த ஒரு செங்குத்தான பாறை இருக்காம். அந்த பாறையிலிருந்து கீழே உள்ள கடலையும் சுற்றுப்புறங்களையும் பார்ப்பவரை பரவசப்படுத்துற மாதிரி ஒரு அழகான சீனரி. அந்த இடத்திற்கு பெயர் த கேப். எனவே அங்க அநேக சுற்றுலா பயணிகள் வந்து அது ஒரு பெரிய டூரிசம் பிளேஸ். அதே நேரத்துல அந்த இடம் மற்றொரு விஷயத்திற்கும் ரொம்ப பேர் போனது. அந்த இடத்துல இருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொள்பவர்களும் அநேகர். அதனால ஆஸ்திரேலியால அது பேரு தற்கொலை பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. டான் ரிச்சி அப்படின்னு ஒருத்தவர் அந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு இடத்துல வசித்து வந்தார். ஏறக்குறைய 50 வருடங்களாக தினந்தோறும் தன்னுடைய வீட்டு ஜன்னலை திறந்து வைத்து கொண்டு அந்த பாறைய பார்த்துட்டே இருப்பாராமா. அவர் அப்படி பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. என்னன்னா 50 வருடங்கள்ல 160க்கும் மேற்பட்டோரை தற்கொலை செய்யும் எண்ணத்திலிருந்து அவங்கள காப்பாற்றி இருக்காரு. யாராவது ஒரு மனுஷன் நீண்ட நேரமா சோக முகத்தோட அந்த பாறையில நின்று கொண்டிருந்தா உடனே அந்த டான் ரிச்சி தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு போய் அந்த மனுஷன்ட்ட பேச ஆரம்பிப்பாராம். ஒரு புன்முறுவலோடு அந்த மனுஷனை பார்த்து, நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா அப்படின்னு கேட்பாராம். அந்த மனிதனுடன் பேச்சை துவங்குவாராம். அவருடைய கனிவான வார்த்தைகளால அந்த மனிதனை அவர் வசப்படுத்திடுவாராம். என்னுடைய வீடு அதோ அங்கேதான் இருக்கு, வாருங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் அவருக்கு ஒரு காஃபி கொடுப்பாராம். அந்த வீட்டுல அந்த மனிதர்களோட பேசி ஒரு மனுஷன் வாழ்றது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற இம்பார்ட்டன்ஸை புரிய வச்சு தற்கொலையிலிருந்து காப்பாற்றுவாராம். இதே மாதிரி இவர் பல வருடங்கள் பண்ணிட்டே இருக்காரு. உடனே அந்த காப்பாத்தின மனிதர்கள் எல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க குடும்பத்தோட வந்து இவருக்கு நன்றி சொல்லிட்டு போவாங்களாம். டான் ரிச்சி ஒரு நாள் மரிச்சு போயிடுறாரு. அப்ப அங்க அவருக்கு ஒரு பட்டத்தை அங்க இருக்கிற ஊர்ல இருக்க மக்கள் எல்லாம் சேர்ந்து கொடுக்கறாங்க. அது என்னன்னா, நம் மத்தியில் வாழ்ந்த ஒரு தூதன் அப்படின்னு அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுக்கறாங்க. ஒரு புன்முறுவலும் கனிவான வார்த்தையும் எவரையும் மாற்றும் சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத டான் ரிச்சி அடிக்கடி அவருடைய பொண்ணு கிட்ட சொல்லுவாராம். நம் ஆண்டவரின் வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளினால் மரணத்திலிருந்து காப்பாற்றப்பட்டவர்கள் எத்தனை பேர். நம் நாவையும் ஆண்டவர் அப்படியே மாற்றுவார்னு நம்ம ஜெபிப்போம். உம்மை போல பேச எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. ஆமேன்.